மக்களே, welcome back to B D K Family Vlogs. இது வந்து வெட்டிங் vlog தான். இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் பார்க்க போகிறது. நீங்கள் வந்து நாளைக்கு தான் பந்தக்கால் நடுறாங்க. ஸோ அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் வீட்டில் போயிட்டுருக்கு. யாருக்கு கல்யாணம்? என் ஒய்ஃபோடைய அண்ணனுக்கு, எங்கள் மச்சானுக்கு கல்யாணம், செகண்ட் மச்சானுக்கு. ஸோ அதுக்கு வந்து வீட்டில் வந்துட்டு இப்போ எங்கள் மச்சான் வீட்டில் தான் இருக்கோம். கோலம்லாம் போட்டுட்ருக்காங்க. நாளைக்கு பந்தக்கால் காலையில் நடுறதுக்காக இன்றைக்கி நைட் டேபிள்லாம் கோலம்லாம் போட்டிருக்காங்க. அங்கே பாருங்கள், வாங்க. இதுதான் இந்த ஃபுல் பிளாகில் பார்க்க போகிறோம். என்னென்னலாம் நாளைக்கு காலையில் பந்தக்கால் நட்டுட்டு அப்புறம் மார்னிங் வந்து நலங்கு வைப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த பிளாகில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வீட்டில் கல்யாணம் நடக்குதுனாலே அங்கே வெளியே வந்துட்டு இந்த கோலம் போடுறது ரொம்ப ஹைலைட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய கோலங்களை கலர்லலாம் போடுவாங்க. ஸோ அதுதான் வந்துட்டு ஒரு அறிகுறி. வீட்டுக்கு வெளியே வந்துட்டு போட்டாலே தெரியும் இந்த வீட்டில் ஏதோ ஒரு Function நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பக்கம்லாம். ஸோ அதுக்காகவே வந்து பெரிய பெரிய ரங்கோலிலாம் போட்டு அழகாக வந்துட்டு கலர் பண்ணியிருந்தாங்க. காலையில் பந்தக்கால் Function. ஸோ அதனால் வந்துட்டு நைட்டே எல்லாமே கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. காலையில் எந்திரிச்சு எல்லாம் எர்லி மார்னிங்கு சன்ரைஸ்க்கு முன்னாடி பந்தக்கால் நடணும். அதனால் காலையிலேயே வந்துட்டு விடிய கிளம்புற த்ரீ தேர்ட்டி ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து சாமிக்கு வச்சு படைச்சிட்டாங்க. ஒரு ச சமையல் செஞ்சு அப்புறம் வந்துட்டு இந்த ப பந்தக்கால் வைக்கிறதுக்கான தேவையான ஐட்டங்கள், அப்புறம் பந்தக்கால் வச்சுட்டு நலங்கு வைப்பாங்க. அதுக்கு வந்து நலங்கு வைக்கிறவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஜஸ்ட் ஒரு தாம்பூலம் கொடுப்போம். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு எர்லி மார்னிங் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே போய் பந்தக்காலே நடுவாங்க.
இது வர வர. ஹலோ.
கிராமத்து சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பந்தக்கால் நடுறது எர்லி மார்னிங் நடுவாங்க. அது ஒரு ஃபங்க்ஷனாகவே பண்ணுவாங்க. தெருவில் சொந்தக்காரங்க எல்லாரையும் வந்துட்டு எல்லா லேடிஸையும் கூப்பிடுவாங்க. ஒம்பது பேர் பதினோரு பேர்னு சொல்லிட்டு லேடிஸ் எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம அந்த பந்தக்கால் வந்துட்டு பச்சை மூங்கில் இருக்கு இல்லைங்களா, அந்த பந்த அதை தான் வந்து பந்தக்கால்னு சொல்லுவோம். அந்த மூங்கிலை வெட்டி வந்து அந்த மூங்கிலுக்கு வந்துட்டு ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் ப தா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தயிர் ஊற்றுவாங்க, பன்னீர் ஊற்றுவாங்க. அந்த மாதிரி நிறைய ஊற்றி நல்லா கழுவிட்டு மஞ்சள்லாம் பூசி குங்குமம் வச்சு அதுக்கு வந்து மாங்காய் மாங்காயில் கட்டி அதுக்கப்புறம் அதில் க கங்கணம் கட்டுவாங்க. கட்டி பூ வச்சு அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து காலாக வந்து வெளியே ஊனுவாங்க. அந்த பந்தக்கால் நட்டால் தான் அந்த வீட்டில் ஏதோ ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு கிராமத்தில் வந்து ஐதீகம். ஸோ அந்த பந்தக்கால் வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு சுபகாரியம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பந்த அதை மீன் பண்ணுறது அந்த பந்தக்கால் நம்ம வந்து வெளியே நடுறது வந்து எப்பவுமே.
மஞ்சள் குங்குமா.
நல்லபடியாக பந்தக்கால் நட்டாச்சு. பந்தக்கால் நட்டுட்டு அங்கே வச்சு சாமி வச்சு கும்பிடுவோம். நம்ம விநாயகரை வச்சுட்டு அங்கே வந்து கற்பூரம் ஏற்றி அந்த பந்தக்காலுக்கும் அந்த கா சாமிக்கும் வச்சு நம்ம வந்து வழிபடுவோம். மோஸ்ட்லி இதான் வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு மேரேஜ் ப்ரப்போசலுக்கு மூணு நாள் ரெண்டு நாளுக்கு முன்னாடி மூணு நாளுக்கு முன்னாடி அஞ்சு நாளுக்கு முன்னாடி பந்தக்கால் நடுவாங்க. நட்டுட்டு நம்ம சாமி கும்பிடுவோம்.
மணி எடுத்து ஆட்டு.
ம் இதோ இதோ.
போடு, நடக்கிறேன். என்ன பண்ணிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? அஞ்சு தட்டு வரிசையில வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து எங்க அண்ணனுக்கு வந்து நலங்கு வைக்கிறாங்களா, ஸோ அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு அஞ்சு தட்டு வரிசை அதுதான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். கூட உக்காந்துக்கோ.
போலாமாக்கா?
ஆ போடு.
அக்கா ஓகேவா?
பாரு பாரு. பழம் கொடுக்கும் தானே இப்போ.
போலாமா?
தே கெட் அப்.
பந்தக்கால் காலையிலே வச்சாச்சு. இப்போ வந்துட்டு வீட்டில் வந்து நலங்கு வைக்கிறாங்க. நலங்கு வந்துட்டு ஒரு ஒரு வீட்டில் மூணு நலங்கு அஞ்சு நலங்கு வைப்பாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு நலங்கு வைக்கிறது. இப்போ வைக்கிறது என்ன நலங்கு? நல்லெண்ணெய், அதுக்கப்புறம் அரக்குன்னு ஒன்று அரைச்சி வைப்பாங்க. அது அதெல்லாம் தடவிட்டு நலங்கு வைப்பாங்க. இது வந்து வழக்கமாக பண்ணுறது. நம்ம பண்டைய காலத்துலேருந்து இது ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க.
நீங்க எடுத்துக்கிறீங்களா? நீ
அப்படியே வச்சு ரைட்ல இருக்கு. ம், இப்படி விட்டுருங்க.
பாஸ்
வா வா வரலாமா? உட்காரு உட்காரு.
வாழைப்பழம் பால். சரி, அம்மா வருவாங்க, இரு.
ஏன்பா
பனானா இருக்கா? இரு இரு, பெரியம்மா கூப்பிடுறேன். என்ன பண்றீங்க?
மாங்காய் கொத்து
எதுக்கு
பந்தல சுத்தி கட்டுறது.
பந்தல் சுத்தியா?
This is our traditional.
என்னென்ன என்னென்ன வச்சிருக்கு?
மாங்காய் கொத்து, அரசன் கொத்து, வேப்பங்கொத்து, மூணுத்தையும் அப்படியே தோரணமாக கட்டி சுற்றி அந்த பந்தலை சுற்றி கட்டிடுவோம்.
ம் ம் வேப்ப கொத்து. ஆஹா. ஓ, என்ன ரொம்ப விறுவிறுப்பா வேலை பார்க்குறீங்க?
இதுதான் தாம்பூல பை.
என்னென்ன மென்ஷன் பண்ணிருக்கீங்க?
கல்யாணத்துக்கு ஆகும்போது எப்பவுமே வந்துட்டு கல்யாணத்துக்கு வரவங்களுக்கு தாம்பூல பை கொடுப்பாங்க. இதுல வந்து பொண்ணு வீட்டு சைடுல இருக்கவங்க பேரு, பையன் வீட்டு சைடுல இருக்கவங்க பேரு, அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அங்க மணமகன் மணமகள் பேரு, எங்க தேதி, எங்க நடக்குது, அதெல்லாம் போடுவாங்க.
உள்ள இன்சைடு என்ன?
உள்ள வந்து தேங்காய், வெத்தலை, பாக்கு, இது மூணு தான் போட்டு அதுதான் தேங்காய் போட்டு.
அவ்வளோதானா? ம்.